ஹாய், இன்னைக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு எங்கே போகிறோம் அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டு மேரேஜுக்கு தான் போகிறோம். ஃப்ரெண்டுனும் சொல்லலாம், அண்ணானும் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் மேரேஜுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். நேற்று கட்டி வச்ச பூ அப்படியே மொட்டோட பாக்ஸில் வைக்கவும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது இந்த பூன்னு இல்லை, எந்த பூவையுமே மொட்டோட கட்டி மலர்றதுக்குள்ளே இப்படி பாக்ஸில் போட்டு வச்சிட்டோன்னா அது அப்படியே இருக்கும், வாடவே வாடாது பூவு. ஆனால் ஒரு டூ த்ரீ டேஸ் ஆயிடுச்சுன்னா ஜாதி பூ மட்டும் லைட்டாக ஒரு மாதிரி அழுகின ஸ்டேஜ் அந்த மாதிரிக்கு போயிடும். மற்ற பூவெல்லாம் அந்த மாதிரி ஆகாது. இது எவ்வளோ நாள் வேணாலும் தாங்கும். மல் மல்லிகைப்பூ முல்லைப்பூவெல்லாம் கட்டி வச்சோம் அப்படின்னா. அதுக்கப்புறம் அது அழகாக அந்த பூவை நல்லா வச்சுட்டு ஃபங்க்ஷன் கிளம்பியாச்சு. நான் போனது தான் ரொம்ப லேட்டோ நினச்சி போனேன். அவங்க வயலூர் முருகன் கோவிலில் மேரேஜ் முடிச்சுட்டு மண்டபத்துக்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட பன்னெண்டரை ஆயிடுச்சு. ஆனால் நான் பதினொன்னே முக்காலுக்கே போய் உட்காந்துட்டேன். எப்படா மாப்பிள்ளை பொண்ணு ஸ்டேஜுக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, அவங்க ஸ்டேஜுக்கு வர்றதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு கீழே வந்தோம். அப்புறம் அவங்களும் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்களா. அப்புறம் அவங்கக்கிட்ட கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு கூட ஒர்க் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு, இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாது, ஏன்னா வந்தே ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தால் ஷேர் ஆட்டோ வந்தது. அப்படியே பிடிச்சி பஜார் நுழைஞ்சாச்சு. அப்படியே காலேஜ் பார்க்கும்போதெல்லாம் அந்த காலேஜ் மெமரிஸ்லாம் வந்துச்சு. அப்புறம் அவங்க காலேஜும் வீடியோ எடுத்தேன், உங்கள் காலேஜை ஃபோன்லனா அது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரெண்டு காலேஜ் வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படியே பஜாருக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனால் பாருங்கள், க்ரௌடு. ஒரு வேளை ஞாயிற்றுக்கிழமைன்றனால கொஞ்சம் கும்பலாக என்னன்னு தெரியல, கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்தது. நல்ல வேளை பாப்பாவை கூட்டிகிட்டு போகலை, போயிருந்தோன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டிருந்திருப்பேன். ஆனால் என்னமோ பஜாருக்குள்ளே நுழைஞ்ச உடனே கொஞ்சம் எல்லாம் ரேட்டெல்லாம் ஜாஸ்தியான மாதிரி ஒரு ஃபீலாகவே இருந்தது. ஒரு பொருளெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா ஐம்பது, அறுபது, நூறு, நூற்றம்பதுக்கு மேலெல்லாம் தாண்டாது. ஆனால் இப்போ எதை கேட்டாலும் நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பது அப்படின்ற ரேஞ்சிலேயே சொன்னாங்க. நான் எதுக்குள்ளே போனேன் அப்படின்னா மொபைல் கர் கவர் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் போனேன். அப்புறம் அதெல்லாம் மாற்றிட்டு அப்படியே பாப்பாவுக்கு ஒன்று ரெண்டு திங்ஸ் வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்தேன். வெளியில் வந்தோடனே சத்திரம் பஸ் வந்துச்சா, வந்தோடனே கரூர் பஸ் ஏறுறதுக்காக நின்றுட்டு இருந்தேன். செம க்ரௌடு. இந்த இடத்துல சொல்லவே வேணாம், எவ்வளோ கும்பல் இருக்கும். இங்கேருந்து மலைக்கோட்டையை பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த கும்பல்லையும் எப்படியாவது ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஏறி வீட்டுக்கு போயிடலாண்டா அப்படின்னு கொஞ்ச நேரம் நின்றுட்டே தான் வர மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டேன். வந்தோடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் லேட் ஆச்சுன்னா பூவை பறிக்க முடியாது, இருட்டிரும்னு சொல்லிட்டு ஜாதி பூவெல்லாம் பறித்து அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட்டி வச்சுட்டு அப்புறம் அம்மா சுட சுட டீ டீ போட்டு கொடுத்தாங்க. அதையும் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி சூப்பராக எனக்கு பிடிச்ச மூவி முத்து படம் போடுறாங்க. அது ஆல் டைம் ஃபேவரட். எப்போ போட்டாலும் போர் அடிக்காமல் அந்த மூவியை பார்ப்பேன். உங்களுக்குலாம் அந்த மாதிரி பிடிக்குமா, இல்லை எந்த படம் உங்களுக்குலாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.